அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று ஏழு, இரவச்சம். குறள் எண் ஆயிரத்து அறுபத்தி எட்டு. இரவு என்னும் ஏமாப்பில் தோணி கரவு என்னும் பார்தாக்கப் பக்குவிடும். இரவு என்னும் ஏமாப்பில் தோணி கரவு என்னும் பார்தாக்கப் பக்குவிடும். வறுமையாகிய கடலை கடக்க இரத்தலாகிய காவல் இல்லாத படகில் செல்லும்போது மறைத்தலாகிய பாறையில் மோதி உடைந்துவிடும். வறுமையாகிய கடலை கடக்க இரத்தலாகிய காவல் இல்லாத படகில் செல்லும்போது மறைத்தலாகிய பாறையில் மோதி உடைந்துவிடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.